வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் முழுவதும் உள்ள சுப முகூர்த்தங்கள் மற்றும் விசேஷங்கள் மற்றும் ஆவணி மாதம் முழுவதும் எந்த தினத்திலிருந்து நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஆவணி மாதம் முழுவதும் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாத சுப முகூர்த்த தினங்கள். ஆவணி மாதம் நான்காம் நாள் இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, துவாதசி திதி, புனர்பூச நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் துலா லக்னம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. ஆவணி மாதம் பன்னிரெண்டாம் நாள் இருபத்தி எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, பஞ்சமி திதி, சுவாதி நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் துலா லக்னம் காலை ஒன்பது மணி நாற்பது நிமிடம் முதல் பதினோரு மணி பத்து நிமிடம் வரை.
ஆவணி மாதம் பதிமூன்றாம் நாள் இருபத்தி ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, ஷஷ்டி திதி, சுவாதி நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் கன்யாலக்னத்தில் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணிக்குள் முகூர்த்தம் செய்ய வேண்டும். அந்த முகூர்த்தத்துக்கு யார் உங்களுக்கு வாத்தியார் வந்து, அதாவது ஐயர், அந்த விவாக தினத்தை திருமணத்தை நடத்தி வைக்கிறாரோ அவருக்கு தீபதானம் கொடுத்துவிட்டு இருவரும் மண மணப்பெண்ணும் மணமகனும் இருவரும் பஞ்சகவ்யம் சாப்பிட்டு விட்டு இந்த முகூர்த்தத்தில் செய்ய வேண்டும். அன்றைய தினத்திலேயே இன்னொரு முகூர்த்தம் இருக்கின்றது. அதாவது ஆவணி பதிமூணு இருபத்தி ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, ஷஷ்டி திதி, சுவாதி நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் துலாலக்னம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. அன்னைக்கு ரெண்டு முகூர்த்தம். ஆவணி மாதம் பத்தொம்போதாம் நாள் வியாழக்கிழமை, துவாதசி திதி, உத்தராஷாடா நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரம், கன்யாலக்னம். கல்யா கன்யாலக்னத்தில் விவாகம் செய்ய வேண்டும். காலை ஏழு மணி நாற்பது நிமிடம் முதல் எட்டு மணி ஐம்பது மணி வரை. அன்றைய தினத்தில் இந்த முகூர்த்தத்தில் செய்கிறவா, அதாவது மணப்பெண்ணும் மணமகனும் இருவருமே பஞ்சகவ்யம் சாப்பிட்டு விட்டு அந்த திருமணத்தை யார் நடத்தி வைக்கக்கூடிய ஐயர் இருக்கின்றாரோ அவருக்கு தானிய தானம், தானியம்னாக்க அரிசி, அப்புறம் வந்து பயிர் வகைகள் ஏதாவது ஒன்று அவருக்கு தானம் கொடுத்துட்டு அந்த மணமேடையில் உட்காந்து விவாகத்துக்கு ஆரம்பிக்கணும். அன்றைய தினமே இன்னொரு முகூர்த்தமும் இருக்குது. ஆவணி மாதம் பத்தொம்போதாம் நாள் நாலு ஒம்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, துவாதசி திதி, உத்தராஷாடா நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் துலாலக்னம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை முகூர்த்தம் செய்து கொள்ளலாம். இது ஆவணி மாதத்தினுடைய சுப முகூர்த்தங்கள். ஆவணி மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் வருது அதை பார்ப்போம்.
ஆவணி மாதத்தில் ஆவணி ஒன்றாம் நாள் பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. அன்றைய தினம் ஆவணி மாதப்பிறப்பு. ஆவணி மாதம் ஆறாம் நாள் இருபத்தி ரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை வாஸ்து நாள். வாஸ்து பகவான் வீற்றிருக்கக்கூடிய நேரம் பிற்பகல் இரண்டு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி ஒரு நிமிடம் வரை. இந்த வாஸ்து பகவானை பற்றி விவரமாக போடுறோம். அதே ஆவணி மாதம் பதினோராம் நாள் இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய ஸ்ரீ விநாயக பெருமான் ஸ்ரீ விநாயக சதுர்த்தி. ஆவணி பதினாறு பதினாறாம் நாள் ஒன்று ஒம்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. அன்றைய தினம் கேதார விரதமானது ஆரம்பமாகிறது. ஆவணி மாதம் பதினேழாம் நாள் இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. அன்றைய தினம் ஆவணி மூலம். இதே ஆவணி மாதம் பத்தாம் நாள் இருபத்தாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை சாமவேதத்தை சார்ந்த பிராமண வர்ணக்காரர்களுக்கு உபாகர்மா. அவ வந்து அன்னைக்கு பூணல் போட்டுக்க வேண்டும். ஆவணி மாதம் இருபதாம் நாள் ஐந்து ஒம்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. அன்றைய தினம் ஓணம் பண்டிகை. ஆவணி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் ஏழு ஒம்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. அன்றைய தினம் சந்திர கிரகணம். இந்த சந்திர கிரகணத்தை பற்றி விளக்கமாக உங்களுக்கு வீடியோ பதிவான நம்ம சேனலில் பதிவிடுகின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இருபத்தி அதாவது ஆவணி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் எட்டு ஒம்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை முதல் மகாலய பட்சமானது ஆரம்பமாகிறது. இந்த மகாலய பட்சங்கிறது பதினைந்து நாட்கள். அதை பற்றியும் விவரமாக உங்களுக்கு பதிவிடுகின்றேன். ஆவணி மாதம் இருபத்தி ஏழு ஏழாம் நாள் பன்னிரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. அன்றைய தினம் மகாலய பட்சத்தில் மகாபரணி. இருபத்தி ஆவணி இருபத்தி ஒன்பதாம் நாள் பதினாலு ஒம்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகாலய பட்சத்தில் மத்தியாஷ்டமி. கோவிலில் மட்டும்தான் அன்னைக்கு ஸ்ரீ ஜெயந்தி. அவாவா கிரகத்துக்கு கிடையாது, வீட்டுக்கு கிடையாது, எல்லாமே கோகுலாஷ்டமி முடிஞ்சு போச்சு இப்பயே. ஏன்னா இது வந்து பித்திருக்களுக்கு இருக்கக்கூடிய இதில் வந்து நம்ம கிரகத்தில் செய்யக்கூடிய, ஏன்னா பித்திருக்கள் பதினஞ்சு நாள் இருக்கா, ஆனாலும் அங்கே தெய்வங்களுக்கு பூஜைகள் இல்லை. இதில் நாம் எல்லாரும் ஆவணி மாதம் ஒன்றாம் நாள்லேருந்து ஆவணி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள் வரைக்கும், அதாவது பத்தொம்போதாம் தேதி வரைக்கும் மட்டும், ஆவணி பத்தொம்போது வரைக்கும் மட்டும் எல்லா விதமான சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் எல்லாத்தையும் செய்யலாம். ஆனால் ஆவணி மாதம் இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து, அதாவது எட்டு ஒம்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமையிலேருந்து பதினைந்து நாட்களுக்கு நாம் எந்த விதமான சுபகாரியங்களையோ அல்லது சுபகாரியங்களுக்கு செல்லக்கூடிய விஷயங்களிலோ நாம் எதையும் செய்யக்கூடாது. ஏன்னா பித்திருக்களுக்கு உள்ள காலங்கள். அதை பற்றி மிகவும் விளக்கமாக நமது சேனலிலே தங்களுக்கு பதிவிடப்படுவோம் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஆவணி மாதம் முழுவதும் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.